Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 13-01-2024 சனிக்கிழமை காருண்யா lottery 363 எந்த மாவட்டம் வின் பண்ணிக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் ஏற்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல் பரிசு 80 லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சூர் மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் மாவட்டத்தில் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குருவாயூர். வின் பண்ண ஏஜென்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா lottery ஏஜென்சி. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா KF322071, KF322071. இன்றைக்கி முதல் பரிசு டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. அடுத்து செகண்ட் ப்ரைஸ் 5 லட்சத்து வின் பண்ண மாவட்டம் என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு. வயநாட்டில் எந்த lottery ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் lottery ஏஜென்சி. வின் பண்ண நம்பர் KA672117, KA672117. இந்த நம்பர் தான் 5 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. முதல் பரிசில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வந்திருக்கு. செகண்ட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த NEW YEAR ஆரம்பிச்சதுலேருந்து ஏழாம் நம்பர் இதெல்லாம் எல்லா நம்பரில் வர ஆரம்பிச்சிருச்சு இப்போது. அதே மாதிரி இப்போ மூணாவது பரிசு 1 லட்சத்தை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சூர் மாவட்டம் 2 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து வயநாடு இரண்டாம் பரிசு வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் ஒரு 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. கண்ணூர் 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. அடுத்து கொல்லம் பார்த்திங்கன்னா ரெண்டு 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. கருங்கப்பள்ளி 1, கோட்டயம் 1, பாலக்காடு பார்த்திங்கன்னா 1, பட்டாம்பி. திருச்சூரில் பார்த்திங்கன்னா 2 திருச்சூர், அப்புறம் அலப்பியில் ஒரு செர்தலா அந்த ஏரியா 1, காசர்கோடு 2 வின் பண்ணியிருக்கு. இவங்க தான் இந்த ஊரில் 1 லட்சத்தை வின் பண்ணியிருக்கு தேர்ட் ப்ரைஸ். அடுத்து 60,000 ப்ரைஸ் எந்த மாதிரி நம்பருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0383 அடப்பு நம்பராக விழுந்திருக்கு. அடுத்தது 1565, 4410, 5388, 5854, 7992, 7998, 8496 இந்த மாதிரி நம்பரில் 60,000 வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 2000 நம்பர் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் 0044, 1797, 2556, 4384 அடப்பு நம்பர். அடுத்து 6756 அடப்பு நம்பர். அடுத்து இந்த மாதிரி. அடுத்து 1000 பார்த்தீங்கன்னா 1221, 2099, 2770, 2771 இந்த மாதிரி நம்பரில் விழுந்திருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடப்பு நம்பர், கண்டினியூட்டி நம்பர், அதாவது கண்டினியூட்டி நம்பர்னால் 31 32 30 38 இந்த மாதிரி நம்பர். அதே மாதிரி டபுள்ஸ் நம்பர் மேக்ஸிமம் இப்போ நிறையா விழுந்துட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று முதல் பரிசு குருவாயூர், இரண்டாம் பரிசு வயநாடு வின் பண்ணியிருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.